இன்றைய உணவு. பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கலாக நாலாயிரம் ஆண்கள் உண்டனர். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினைந்து அருள்வாக்கு முப்பத்தி எட்டு. அன்பிற்குரியவர்களே, வீட்டை விட்டு பெண்கள் வெளிவராத காலம் ஒன்று உண்டு. பெண்கல்வி மறுக்கப்பட்ட காலம் அது. பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளும் இல்லை. பிள்ளை பேறு ஒவ்வொரு குடும்பங்களிலும் பெரும் எண்ணிக்கையாய் இருந்திட பெற்ற பிள்ளைகளை பேணி பராமரிக்கும் பொறுப்பு வீடுகளில் பெண்களுக்கு முக்கிய பணியாக இருந்த காலம். இறைவாக்கில் இயேசு சுவாமி தன்னை பின்தொடர்ந்து வந்த மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொண்டவராய், இவர்களிடம் உண்பதற்கு எதுவும் இல்லை, பட்டினியாய் இவர்களை அனுப்பிடவும் மனமில்லை என்று கூறியவராய் இயேசு தம் சீடர்களிடம் இருந்த ஏழு அப்பங்களையும் சில மீன்களையும் பெற்றுக்கொண்டவராய் தரையில் அமருமாறு மக்களுக்கு அவர் கட்டளையிட்ட பின் ஏழு அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி கூறி பிட்டு சீடர்களிடம் கொடுக்க அனைவரும் உண்டனர். ஆண்களின் எண்ணிக்கை மட்டும் நாலாயிரம். அங்கே அமர்ந்து பந்தியில் உண்ட பெண்களும் சிறுவர்களும் எண்ணிக்கையில் சேர்த்து கொள்ளப்படவில்லை என்றால் அவர்கள் உரிமையின் பிள்ளைகள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் செய்கின்ற உதவி எதுவானாலும் அது அவரவர் கடப்பாடு என்பதுதான் பேருண்மையாகிறது. பெண்களுக்கும் சிறு பிள்ளைகளுக்கும் கொடுக்கின்ற வாய்ப்புகள், செய்கின்ற உதவிகள் அனைத்தும் கடவுளுக்கே உரியது என்று மேடையில் முழங்கினார் மேடை பேச்சாளர். கூட்டம் அலைமோதியதால் அமர்வதற்கு இடமில்லாமல் ஓரமாக நின்று கொண்டிருந்த பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் எழுந்து இடம் கொடுத்தவர்களாய் ஆண்கள் ஓரமாக சென்று நின்று கொண்டு சொற்பொழிவை கேட்டனர். பெண்களும் சிறுவர்களும் வீட்டை விட்டு வெளிவருவதே பெரிய காரியம். அவர்களை அமரச் செய்ய வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என எண்ணிய பேச்சாளர் எடுத்த முயற்சி வெற்றியடைந்தது என்பதை காண முடிகிறது. தூய்மையானது என கடவுள் கருதுவதை தீட்டாக கருதாதே. திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பத்து அருள்வாக்கு பதினைந்து. இன்றைய நாள் இறையருளால் தூய்மை காத்திட அனைவருக்கும் இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.